வணக்கம், சிவாய நமகன். உங்கள் அன்பிற்குரிய மருதமலை ஏகேஜி சித்தார்த்த பெண்மொன்னு. இன்னைக்கு மே ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அற்புதமான இந்த காலை வேளையில் ஒரு அழகான வந்து பார்த்தோன்னா ஒரு பயணம், மிக முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு வேலைகளை நோக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு பயணம். இது ரொம்ப முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு வீடியோவும் வந்து பார்த்தோன்னா கூடங்களே. இந்த டாப்பிக்கை பற்றி நிறைய நபர்கள் என்கிட்ட பேச சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. எனக்கும் அதற்கான டைமிங் கொஞ்சம் கரெக்டாக வந்து பார்த்தோன்னா செட் ஆகலை. ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா இதை பேசியே ஆகணுன்ற வந்து பார்த்தோன்னா ஒரு சுச்சுவேஷன். எஸ், கம்யூனிட்டியை பற்றி வந்து பார்த்தோன்னா பேச போகிறேன். ஒருவேளை வந்து பார்த்தோன்னா நான் பேசுகிற வார்த்தைகள் உங்களை யாராவது காயப்படுத்துகிற மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பினீங்கன்னா தயவு செஞ்சு வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயங்கள், ஜாதி வெறியர்கள், நீங்கள் எந்த ஜாதியில் வேணாலும் இருங்க, எந்த பரம்பரையாக கூட வந்து பார்த்தோன்னா இருங்க. ஸோ அவர்கள் வந்து பார்த்தோன்னா எந்த ஆண்ட பரம்பரை, இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா அடிமை பரம்பரை, எந்த பரம்பரையாக இருந்தாலும் சரி, ஜாதி வெறியர்களாக இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவர்களும் இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது நிச்சயமாக உங்களை காயப்படுத்துகிற மாதிரி வந்து நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. ஏன்னா நான் சொல்ல போகிற மெசேஜ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் உண்மையை சொல்லும்போது அது உங்களை காயப்படுத்துகிற மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நான் பேசக்கூடிய இந்த வார்த்தைகள் எல்லாம் எனக்கு தெரியும், நான் சமுதாய பொறுப்புணர்வோடு தான் வந்து பார்த்தோன்னா பேசுகிறேன். ஒரு அவேர்னஸை வந்து பார்த்தோன்னா கிரியேட் பண்ணுறேனே தவிர்த்துட்டு ஏதோ ஜாதிய மோதல்களை வந்து பார்த்தோன்னா உண்டாக்கணும், இல்லை மத மோதல்களை வந்து பார்த்தோன்னா உண்டாக்கணும் அந்த எண்ணத்தில் ஒரே ஒரு வார்த்தை கூட வந்து பார்த்தோன்னா பேசவே இல்லை. என்னுடைய நோக்கம் அது கிடையவே கிடையாது. இங்கே எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா அந்த சமத்துவம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் கிடைக்கணும், சமூக நீதி அப்படின்ற ஒரு விஷயங்கள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இது எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட வந்து பார்த்தோன்னா கருத்து. எனக்கு என் மனசில் என்ன வந்து பார்த்தோன்னா தோணுச்சோ, எனக்கு என்னோட ஞானத்தில் என்ன தோணுச்சோ அந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோவை வந்து கொடுக்குறேன்னு. ஸோ விருப்பம் இருக்கவங்க மட்டும் வந்து பார்த்தோன்னா பாருங்கள். விருப்பம் இல்லாதவர்கள் தயவு செஞ்சு வந்து பார்த்தோன்னா நீங்கள் வேற ஒரு சேனலுக்கு வந்து பார்த்தோன்னா தாராளமாக போயிட்டு அங்கே போடக்கூடிய வீடியோக்களை வந்து பார்த்தோன்னா பார்க்கலாமே. நன்றிகள். வாங்க வந்து பார்த்தோன்னா வீடியோக்குள்ளே போகலாம். என்ன விஷயம் அப்படின்னா கம்யூனிட்டி இன்னைக்கு ரொம்ப பெரிய லெவலில் வந்து பார்த்தோன்னா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க ஒரு வீடியோ. நீயா நானால வந்து பார்த்தோன்னா திரு கோபிநாத் அவர்கள் ஒரு ப்ரோக்ராம் வந்து பார்த்தோன்னா ஹோஸ்ட் பண்ணாருங்களே. அந்த ப்ரோக்ராமில் ஒரு அம்மா பேசியிருப்பாங்க. ஆப்போசிட்ல இருந்த ஒரு அம்மா, எந்த வந்து பார்த்தோன்னா பெண்ணாக இருந்தாலும் சரி, என் பையனுக்கு நான் இங்கே வந்து பார்த்தோன்னா கன்ஃபார்ம் பண்ணுறேன், மருமகளை ஏற்றுக்கிறதுக்கு நான் தயார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா பேசியிருப்பாங்க. ஆப்போசிட்ல இருந்து வந்து பார்த்தோன்னா ஒரு புள்ள, அந்த பொண்ணு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த சகோதரி, நான் இந்த மாதிரி இந்த கம்யூனிட்டி, அதாவது ஷெட்யூல்டு கேஸ்ட் கம்யூனிட்டி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லியிருப்பாங்க. நான் ஒரு பட்டியலின பெண், நான் ஒரு ஆதி திராவிடர் பெண், ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா நான் ஒரு எஸ்சி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இப்போ நீங்கள் எங்களை ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வந்து பார்த்தோன்னா அந்த அம்மா ரொம்ப தயங்குனாங்க. அதுக்கப்புறம் மனசார மன்னிப்பு கேட்டாங்க. நான் வந்து இப்படி சொல்றது வந்து பாரு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்ற மாதிரி மனசார மன்னிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க. நான் வீட்டில் கேட்டு தான் முடிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தைகளும் சொன்னாங்க. அதற்கு முன்னால் வரைக்கும் எப்படியா இருந்தாலும் ஏத்துக்கிறதுக்கு தயார் அப்படின்னு சொன்ன ஒரு ஆள் ஜாதியை கேட்டதே வந்து பார்த்தீங்கன்னா இல்லைம்மா யோசிச்சு தான் சொல்லணும், வீட்டில் கேட்டு தான் முடிவு பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் சொன்னாங்க. அதுக்கு அந்த புள்ள ரொம்ப ஃபீல் பண்ணி உருக்கமாக பேசினாங்க.
எப்பேற்பட்ட ஒரு கல் நெஞ்சத்தையும் வந்து பார்த்தோன்னா கரைக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளை வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. அதே மாதிரி அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வந்து பார்த்தோன்னா அவங்க சில டிவி சேனலில் பேட்டி வந்து பார்த்தோன்னா கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் ஒரு யூடியூப் சேனலில் பேட்டி கொடுக்கும்போது அதெல்லாம் பார்த்தங்களே ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. அவ்வளோ வலிகளை ஏற்படுத்தக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு வார்த்தைகளாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அந்த ஷெட்யூல்டு கேஸ்ட் பீப்புள் எல்லாரையும் இந்த மக்கள் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப வந்து உருக்கமாக பேசியிருந்தாங்க. அதில் தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா வர மாட்டாங்க, எங்களை பார்த்தா வந்து பார்த்தோன்னா ஏதோ வந்து ரொம்ப கேவலமாக, எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு கேவலப்படுத்தோம் அப்படின்னா எஸ்சி வீடா, எஸ்சி வந்து பார்த்தோன்னா வீடு மாதிரி வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு இருக்கீங்க, எஸ்சி பொண்ணா நீங்கள், எஸ்சி பையனா நீங்கள் அப்படின்ற மாதிரி எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேச முடியுமோ, எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ அதே மாதிரி இதை சொல்லி வந்து பார்த்தோன்னா அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோக்களில் சொல்லியிருப்பாங்க. அது கீழே வந்து பார்த்தோன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா பார்க்கும்போது இந்த ஜாதிய வன்கொடுமைகளால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு நபர்களும் அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா கமெண்ட்ல தெரியப்படுத்தியிருக்காங்க. நான் நல்லா படிச்சிருக்கேன், நான் நல்லா படிச்சிருந்தேன், நல்ல வேலையில வந்து பார்த்தோன்னா இருந்தோம், கடைசியாக என்னை ஜாதியை வந்து பார்த்தோன்னா முத்திரை குத்துறாங்க, நாங்கள் என்ன வேண்டி விரும்பா வந்து பார்த்தோன்னா இந்த ஜாதியில பிறந்தோம், ரொம்ப கேவலமாக பார்க்குறாங்க, ஊரில் வந்து பார்த்தோன்னா ஒரு திருவிழானா கூப்பிட்றது கிடையாது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா கமெண்ட்ல பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேல்பாதி கிராமத்தில் இருக்கக்கூடிய திரௌபதி அம்மனுடைய கோயில் பட்டினில பட்டியலின வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து போயிட்டு தரிசனம் பண்ணதுக்கப்புறம் நான் தரிசனம் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து சொல்லி அந்த கோயிலே இடிச்சிட்டு புதுசாக கட்டணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்களே. எங்கே போயிட்டு இருக்கு நாடு, எங்கே போயிட்டு இருக்கு சமுதாயம்? உங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்தோன்னா இரண்டு மனைவிகள், ஒன்று வள்ளி, இன்னொன்று வந்து பார்த்தோன்னா தெய்வானை. உங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்கும். ஆல்மோஸ்ட் நீங்க எல்லாருமே முருகரை வழிபட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருப்பீங்க. இந்துக்களா இருக்கீங்க அப்படின்னா, அது ஜாதி வெறி பிடித்த நபர்களாவே வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இந்துக்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்க அவசியம் முருகரை வந்து பார்த்தோன்னா வழிபட்டுட்டு இருப்பீங்க. முருகருக்கு இரண்டு மனைவிகள். இதுல ஒரு மனைவியோட பெயர் வந்து பார்த்தோன்னா தெய்வானை. தெய்வானை வந்து பார்த்தோன்னா தேவருடைய வம்சம், ஐ மீன் வந்து பார்த்தோன்னா இந்திரலோகத்துடைய வந்து பார்த்தோன்னா வம்சம். இந்திரனுடைய மகள் தான் வந்து பார்த்தோன்னா தெய்வானை. ஸோ அந்த தெய்வானையை வந்து பார்த்தோன்னா மேரேஜ் பண்ணிட்டாரு. அப்ப என்ன அப்படின்னா இந்த பக்கம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வள்ளி கொரத்தி வந்து பார்த்தோன்னா எல்லாருக்குமே தெரியும், குறவன் கொரத்தி நாடகம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா கொரத்தி அவங்க காட்டில் வாழக்கூடிய வந்து பார்த்தோன்னா மனிதர்கள். அவர்களுக்குன்னு வந்து பார்த்தோன்னா பெரிய லெவல் அடையாளங்கள்லாம் கிடையாது. நீங்க சொல்றது உங்க உங்க பாஷைப்படி வந்து பார்த்தோன்னா சொல்லும் அப்படின்னா எஸ்டி, அதாவது வந்து பார்த்தோன்னா tribal community, scheduled caste of tribal. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா எஸ்சி, ஷெட்யூல்டு கேஸ்ட், அதில் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா S C A, scheduled caste of Arunthathiyar, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பிசி பேக்வர்ட் கிளாஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஓபிசி அதர் பேக்வர்டு வந்து பார்த்தோன்னா கிளாஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பிசி பேக்வர்டு வந்து பார்த்தோன்னா கிளாஸ், அதுக்கப்புறம் எம்பிசி வந்து பார்த்தோன்னா மோஸ்ட் பேக்வர்டு வந்து பார்த்தோன்னா கிளாஸ். எப்படி மோஸ்ட் பேக்வர்டு வந்து பார்த்தோன்னா கிளாஸ், ஏற்கனவே பின்தங்கிய வந்து பார்த்தோன்னா ஒரு கம்யூனிட்டி தான், அதில் வந்து பார்த்தோன்னா மிகவும் பின்தங்கிய வந்து பார்த்தோன்னா கம்யூனிட்டி. ஸோ அப்போ நீங்கள் இந்த இந்த குறவன் குறத்தி அப்படின்ற இந்த கம்யூனிட்டி எதுக்குள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னா, எதுக்குள்ளே எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னா, எதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா அந்த எஸ்டியோட கம்யூனிட்டியில் வரும், இல்லை எஸ்சியோட கம்யூனிட்டியில் வந்து பார்த்தோன்னா வருங்களே. நீங்கள் இந்த குறத்தி வந்து பார்த்தோன்னா யாருன்னா இருக்காங்க அப்படின்னா, இந்த குறவர் கம்யூனிட்டி யாருன்னா இருக்காங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு தாராளமாக அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வாங்கி பாருங்க. இதுக்கு கீழே வந்து பார்த்தோன்னா வருவாங்களே, ஒன்று எஸ்டியில் வரலாம், இல்லை வந்து பார்த்தோன்னா எஸ்சி, இல்லை எஸ்சிஏல வந்து பார்த்தோன்னா வரலாம், எக்ஸ்ஆர்ஒய் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தோன்னா வரலாம். அதாவது ஷெட்யூல்டு கேஸ்டில் தான் வந்து பார்த்தோன்னா வருவாங்களே. நீங்க கும்பிடக்கூடிய முருகப்பெருமான் தமிழ் கடவுள் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான், தமிழ் மண்ணை ஆண்ட வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான், ஒட்டுமொத்த உலகையும் வந்து பார்த்தோன்னா ஆண்ட முருகப்பெருமான், அறுபடை வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா சொந்தக்காரனான முருகப்பெருமான், வருஷ வருஷம் பங்குனி உத்தரத்துல வந்து பார்த்தோன்னா இருந்து சூரசம்காரம் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தோன்னா திருக்கல்யாணம் வந்து பார்த்தோன்னா பண்ணக்கூடிய முருகப்பெருமான், மருதமலை வந்து பார்த்தோன்னா கோயில்ல இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான், உலகெங்கிலும் வந்து பார்த்தோன்னா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானே ஒரு பட்டியலின வந்து பார்த்தோன்னா பெண்ணை கல்யாணம் பண்ணி கலப்பு தீர்மானத்தை வந்து பார்த்தோன்னா ஆதரிச்சு, அதுவும் காதலிச்சு வந்து பார்த்தோன்னா கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதுவும் காதலிச்சு வந்து பார்த்தோன்னா இன்னைக்குதான் வந்து பார்த்தோன்னா அந்த குரத்தின்ற ஒரு கம்யூனிட்டி ஓரளவுக்கு பெருசா வந்து பார்த்தோன்னா பேசப்படலாம். ஆனா ஒரு காலகட்டத்துல எவ்வளவு கீழ்த்தங்கி வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே, எவ்வளவு கீழ்த்தரமா வந்து பார்த்தோன்னா பேசியிருப்பாங்க. அப்போ சிவன் எவ்வளவு பெரிய ஆளு, பார்வதி எவ்வளவு பெரிய ஆளு, அந்த பிரம்மாண்டத்தையும் வந்து பார்த்தோன்னா படைச்சு ஆட்டு வச்சுட்டு இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா சிவபெருமானே தன்னுடைய பிள்ளை காதலிச்சு வந்து பார்த்தோன்னா ஒரு குறவர் கம்யூனிட்டி, ஒரு ஷெட்யூல்டு கேஸ்ட்ல இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு நபரை, ஒரு பெண்ணை திருமணம் பண்றதுக்கு ஆளாளப்பட்ட ஆண்டவனே வந்து பார்த்தோன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறான்னா, ஆண்ட பரம்பரை இந்த பரம்பரைன்னு வந்து பார்த்தோன்னா சொல்றேன், நமக்கு எதுக்கு இதெல்லாம்? ஆண்டவனே அக்செப்ட் பண்ணிக்கிறான் வந்து பார்த்தோன்னா இல்ல, அப்புறம் நமக்கு வந்து பார்த்தோன்னா எதுக்கு? சும்மா வந்து பார்த்தோன்னா ஆண்ட பரம்பரை ஆளாத வந்து பார்த்தோன்னா பாருங்க, இங்க எல்லாருமே ஆண்ட பரம்பரை தான் ஐயா. இங்க யாரும் ஆளாத பரம்பரைலாம் கிடையவே கிடையாது. எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல ஆண்டுட்டு இருக்கவங்க தான். எது மூலியமா ஆண்டுட்டு இருக்காங்க? நீங்க குடும்ப குடும்பத்தை ஆட்சி பண்றீங்க அப்படின்னாலே நீங்க ஆண்ட பரம்பரை தான். ஒரு அப்பா அம்மா இருக்கக்கூடிய, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை நீங்க ரன் பண்றீங்கன்னாவே நீங்களும் ஒரு ஆட்சியாளர்கள் தான். இங்க பினான்ஸ் மினிஸ்டர் நீங்க போயிட்டு வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் வெளியில தேடுறீங்க அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு ஸ்டேட்டோட ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்காங்க, இல்ல ஒரு கண்ட்ரியோட ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து பார்த்தோன்னா இருக்காங்கன்னா, இது எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்காங்க. அதான் வீட்டம்மா, ஒய்ஃபு, மனைவி. அவங்களுக்கு தெரியும், நீங்க பத்து ரூபா எடுத்துமே கொடுத்தாலும் அவங்க குடும்பம் நடத்துவாங்க, நூறு ரூபாய் எடுத்துமே கொடுத்தாலும் குடும்பம் நடத்துவாங்க. நான் சொல்றது நல்லா வந்து பார்த்தோன்னா குடும்ப பெண்மணிகள். இந்த வந்து இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல வந்து பார்த்தோன்னா சுத்திட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்கல்ல. அந்த அரைகுறை வந்து பார்த்தோன்னா அரைப்பைத்தியங்களை நான் சொல்லவே இல்லை. நான் சொல்றது வந்து பார்த்தோன்னா நல்ல குடும்ப பெண்கள், நல்ல வளர்ப்புல வந்து பார்த்தோன்னா வளர்ந்த, நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்த, நல்லபடியா வந்து பார்த்தோன்னா வளர்த்து குடும்பத்தை வந்து பார்த்தோன்னா காப்பாத்திட்டு சமுதாயம் வந்து பார்த்தோன்னா ஒழுக்கத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நல்ல குடும்ப பெண்கள் இப்பவும் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. ஸோ அவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஃபினான்ஸ் வந்து பார்த்தோன்னா மினிஸ்டர் தான். அப்போ ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க, முருகப்பெருமானே வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானே ஜாதியை பார்க்காம தேவர் வந்து பார்த்தோன்னா தேவர் தேவலோகத்தோடய வந்து பார்த்தோன்னா ஒரு அதிபதி, அவர்களுடைய தலைவர், அவங்களுடைய பெண்ணை திருமணம் வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்காரு. நாகப்பன் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு குறவருடைய பெண்ணான வள்ளிய திருமணம் வந்து பார்த்தோன்னா, அதுவும் காதலிச்சு திருமணம் வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்காரு. சும்மா வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. காதலிச்சு முறைப்படி வந்து பார்த்தோன்னா திருமணம் வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்காருங்களே. அப்ப பாருங்க, நீங்க சொல்ற அந்த ஷெட்யூல்டு கேஸ்ட், அது ஆதி திராவிடரா இருக்கலாம், இல்ல அருந்ததியரா இருக்கலாம், இல்ல வந்து பார்த்தோன்னா பழங்குடியின மக்களா இருக்கலாம், இல்ல குறவன் குரத்தைய வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்ல நரி குறவர்களா வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், எக்ஸ்ஆர் ஒய் வந்து பார்த்தோன்னா நீங்க எது எதெல்லாம் வந்து பார்த்தோன்னா தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு வந்து பார்த்தோன்னா சொல்றீங்களோ அந்த தாழ்த்தப்பட்ட ஜாதியில இருந்து வந்து பார்த்தோன்னா ஆளாளப்பட்ட கடவுளையே கல்யாணம் பண்ணும்போது நம்மளுக்கெல்லாம் எங்க வலிக்குது, எங்க எரியுது, எங்க குத்துது அப்படின்னா வந்து பார்த்தோன்னா ஜாதி பிளஸ் வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு ஈர வெங்காயம்லாம் வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு சுத்துறதுக்கு. ஒரு விஷயம் மட்டும் நல்லா வந்து பார்த்தோன்னா புரிஞ்சுக்கங்க, ஒவ்வொரு ஜாதியில இருந்தும் வந்து பார்த்தோன்னா இங்க எல்லாருமே பின்தங்கிய வந்து பார்த்தோன்னா நபர்கள் தான். இந்த ஜாதின்ற ஒரு கட்டமைப்பை வந்து பார்த்தோன்னா உருவாக்குனது யாருன்னா பிரிட்டிஷ்காரர் உருவாக்கிட்டு வந்து பார்த்தோன்னா போனானு. இவங்க எல்லாரும் இந்துக்களா ஒன்னா ஆர்கனைஸ் பண்ண வந்து பார்த்தோன்னா விட்டா நாளைக்கு இவங்க எல்லாம் ஒன்னா கூடி வந்து பார்த்தோன்னா நம்மளை அட்டாக் பண்ணுவாங்க, நம்மளுடைய மதம் இந்த இடத்துல படுத்துறோம், அதனால இவங்களுக்குள்ள ஒரு பிரிவினவாதத்தை உண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க மேல நீங்க கீழே அவங்கவுங்க செய்யற தொழிலை வந்து பார்த்தோன்னா வச்சு அப்படி பிரிச்சாங்களே. இங்க எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் எல்லாத்துக்குமே வரலாறு, எங்களுக்கெல்லாம் நீண்ட நெடிய வரலாறு வரலாறு வந்து பார்த்தோன்னா இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லா வரலாறும் உண்மையா? எல்லா வரலாறும் வந்து பார்த்தோன்னா உண்மையா? இன்னைக்கு எது எதெல்லாம் தாழ்த்தப்பட்டன்னு வந்து பார்த்தோன்னா இருக்கோ நல்லா புரிஞ்சுங்களா. என்கிட்ட ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாரு, இந்த வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு, கோபிநாத்தோடைய வீடியோவில் அந்த நீயா நானா வீடியோலாம் பார்த்துட்டு, ஐயா இதுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் நீங்களா இருந்தா என்ன தருவீங்க? ஈவன் நீங்க ஒரு சீஃப் மினிஸ்டரா இருக்கீங்க, இல்ல ஒரு பிரைம் மினிஸ்டரா இருக்கீங்க, இல்ல நீங்க ஒரு மினிஸ்டரா இருக்கீங்க, நீங்க என்ன மாதிரியான ஒரு சொல்யூஷன் தருவீங்க? ஏன்னா அவங்க உணர்வுபூர்வமா அந்த கம்யூனிட்டி பீப்புள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே. இப்போ ஒரு எம்பிசி வீட்டுக்குள்ள வந்து பார்த்தோன்னா எஸ்சி உள்ள நுழைய மாட்டார், இது எல்லாருக்குமே தெரியுங்களே. ஒரு எம்பிசி வீட்டுக்குள்ள ஒரு எஸ்சி உள்ள நுழைய மாட்டாரு. ஆயிரத்தெட்டு கேள்விகள் கேட்பாங்க. அவங்க முன்னால வந்து பார்த்தோன்னா இவங்க நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா போகக்கூடாது, கார் எடுத்துட்டு போகக்கூடாது, வீடு வாங்கிட்டு போகக்கூடாது, இல்லை நல்ல பொசிஷனுக்கு வந்து பார்த்தோன்னா வரக்கூடாது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இன்னமும் வில்லேஜ் சைடில் இருக்கு. சும்மா வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உருட்டுறவங்கலாம் வில்லேஜுக்கு போயிட்டு வந்து பார்த்தோன்னா பாருங்க, சாதிய வன்கொடுமைகளால் இன்னும் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்க நபர்கள் இன்னும் இருந்து கொண்டே வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. அதுவும் இந்த தென் மாவட்டங்களில் சவுத் பெல்ட்டெல்லாம் இன்னும் அதிகமாக வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. இதை நானே வந்து பார்த்தோன்னா லைவாக பலருடைய வீட்டில் வந்து பார்த்தோன்னா பார்த்துருக்கேன். இப்போ பாருங்க, ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு நபர்களும் இங்க இந்த வந்து பார்த்தோன்னா மேல் ஜாதின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லக்கூடிய இந்த ஆண்ட பரம்பரைன்னு வந்து பார்த்தோன்னா சொல்லக்கூடிய ஒவ்வொருடைய நபர்களுடைய வீட்டுக்கும் இந்த ஷெட்யூல்டு கேஸ்ட் பீப்புளால வந்து பார்த்தோன்னா உள்ள போக முடியுமா? அவங்க வீட்டில் போய் உட்காந்துட்டு அவங்களுடைய டைனிங் டேபிளோ இல்லை வந்து பார்த்தோன்னா தரையில உட்காந்து அவங்களுக்கு ஈக்குவலாக அவங்க தட்டு, அவங்க சாப்பிட்ற தட்டில் வந்து பார்த்தோன்னா சாப்பிட முடியுமா? இல்லை அவங்க பயன்படுத்துகிற வந்து பார்த்தோன்னா ஒரு டம்ளரை வந்து பார்த்தோன்னா பயன்படுத்த முடியுமா? பயன்படுத்த முடியுமா? அதே மாதிரி ஒரு ஷெட்யூல்டு கேஸ்ட் பீப்புள் வந்து பார்த்தோன்னா சமைக்கிறார் அப்படின்னா அவங்க வீட்டில் அதே மாதிரி அந்த எம்பிசி இல்லை இந்த தாழ்த்தப்பட்ட வந்து பார்த்தோன்னா மக்களுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா கேஸ்ட்டும் இங்கே வந்து சாப்பிடுவாங்களா? இன்னமும் இருக்கு. சிலர் மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா ஜாதியை பாகுபாடு பார்க்காம வந்து பார்த்தோன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க பெரும்பாலான நபர்கள் வந்து பார்த்தோன்னா ஜாதிய பாகுபாடுகளோடய வந்து பார்த்தோன்னா வாழ்ந்துட்டே தான் இருக்காங்களே. அப்ப என்னை அவர் கேட்கும் போது நான் சொன்ன ஒரு விஷயங்கள், இந்த வலியும் இந்த குற்ற உணர்ச்சியும் இந்த ஷெட்யூல்டு கேஸ்ட் எஸ்சியானி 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 எஸ்சியானின்னு சொல்லிட்டு ஏதோ வந்து பார்த்தோன்னா பாகிஸ்தான் டெரரிஸ்ட் கேள்வி கேட்டா எப்படி வந்து பார்த்தோன்னா இருக்கு, நீங்க பாகிஸ்தான் டெரரிஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ப கேள்வி கேட்பாங்கல்ல இந்தியாவில் வாழக்கூடிய ஒரு நபர். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருவருக்கத்தக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை இந்த ஏன் வந்து ஒரு ஜாதியோட அடையாளத்தை மாத்தின இந்த நபர்களுக்கு இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள்னு யார் யாரெல்லாம் சொல்றாங்களோ, ஷெட்யூல்டு கேஸ்ட் யார் யாரெல்லாம் சொல்றாங்களோ, இவங்க எல்லாரையும் தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா எது எதெல்லாம் உயர்ந்த கம்யூனிட்டியும் எம்பிசி உயர்ந்த கம்யூனிட்டி அப்படின்னா டோட்டலா எம்பிசில இருக்கவங்க எல்லாரும் எஸ்சியாவும் இல்லை எஸ்சியில இருக்கவங்க எல்லாரையும் எம்பிசியாவும் வந்து பார்த்தோன்னா மாத்தினா இதோட வலியோட ஆழம் என்னன்றது வந்து பார்த்தோன்னா புரியும். ஈவன் நான் ஒரு சீஃப் மினிஸ்டரா இருக்கேன் இல்லை ஒரு பிரைம் மினிஸ்டரா இருக்கேன் அப்படின்னா டெஃபினட்டா இந்த ஒரு விஷயத்த நான் வந்து பார்த்தோன்னா எடுப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா எம்பிசியோட கம்யூனிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த ஷெட்யூல்டு கேஸ்ட் பீப்புள் எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசியோட கம்யூனிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி விடுவேன். எம்பிசின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னது, எஸ்சின்றது இல்லாமலே போயிடும். அவர்களுக்கு உண்டான சலுகைகள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிட்டே இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்ல வந்து என்னென்னு வரும், எம்பிசி, அது மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வருங்களே. இதை நிச்சயமாக நானா இருந்தா பண்ணியிருப்பேங்களே. இப்போ இதுல இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயங்கள், ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா உருவாயிட்டாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துங்க. காமராஜர் தாத்தா வந்து நாடார் கம்யூனிட்டியில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் உருவாகினார். அவர் ஜாதிய தலைவர் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. என்னுடைய நோக்கம் அவரை ஜாதிய முத்திரைக்குள்ள குத்துறது கிடையாது, ஜாதிய உட்கட்டமைப்புக்குள்ள கொண்டுட்டு போறது கிடையாது. ஆனா இன்னைக்கு நாடார் கம்யூனிட்டிக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் தாத்தா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடவுள். ஸோ அவங்க கம்யூனிட்டில இருந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை ஆண்டுட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவர் கம்யூனிட்டியில இருந்து பார்த்தீங்கன்னா இருந்து அது மறவரா இருக்கலாம், அகமுடையரா இருக்கலாம், இல்லை கள்ளரா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். முக்குலத்தோர் கம்யூனிட்டில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் மாமா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டார் ஆல்மோஸ்ட். ஸோ அவர் சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கிட்டாருங்களே. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் கம்யூனிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா இருந்து மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் உட்காந்துட்டாங்களே. அந்த பக்கம் இசை வேளாளர் வந்து பார்த்தோன்னா கம்யூனிட்டி, நாதஸ்வரம் வந்து பார்த்தோன்னா வாசிக்கக்கூடிய, மிருதங்கம் வாசிக்கக்கூடிய, மேலதாளம் வாசிக்கக்கூடிய இசை வேல வேளாளர் கம்யூனிட்டிலேருந்து வந்து பார்த்தோன்னா மரியாதைக்குரிய திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தோன்னா வந்துட்டாங்களே. ஸோ அப்போ யோசிச்சு வந்து பார்த்தோன்னா பாருங்க, ஒவ்வொரு கம்யூனிட்டிலும் வந்து பார்த்தோன்னா இருந்து ஒவ்வொரு கம்யூனிட்டியில இருந்து வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு முதலமைச்சர் உருவாக்கிட்டாங்க. ஆனால் இங்கே என்ன அப்படின்னா தாழ்த்தப்பட்ட கம்யூனிட்டியில வந்து பார்த்தோன்னா இருந்து யாரும் சீஃப் மினிஸ்டர் ஆகலை, ஈவன் ஆக விடலை அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வச்சுக்கலாம். இப்போ தாழ்த்தப்பட்ட ஷெட்யூல்டு கேஸ்ட் கம்யூனிட்டி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இருக்கு. இன்னைக்கு அதோடைய வந்து பார்த்தோன்னா அடையாளம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு தொல் திருமாவளவன் அவர்கள் என்னைக்காவது நான் முதலமைச்சர் ஆவேன், என்னுடைய சமுதாயத்தை வந்து பார்த்தோன்னா என்னுடைய சமுதாயத்தை சார்ந்த நபர்களை அமைச்சரா வந்து பார்த்தோன்னா ஆக்குவேன், இல்லை என்னுடைய சமுதாயத்தை சார்ந்த மக்களை எம்எல்ஏ வந்து பார்த்தோன்னா ஆக்குவேன், என்னுடைய சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதுல இருந்து வெளியே வந்து பார்த்தோன்னா வந்துட்டு பட்டியல் வெளியேற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள்லாம் வந்து பார்த்தோன்னா போராடிட்டு இருக்காங்கல்ல, ஸோ பட்டியல் வெளியேற்றம் அப்படின்ற வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். நாங்கள் ஷெட்யூல் கேஸ்லேருந்து வெளியே போறியா, நான் எஸ்சி கிடையாது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஒரு மரியாதைக்குரிய திரு ஜான் பாண்டியன் அவர்கள இருந்து வந்து பாருங்க ஒவ்வொரு நபர்களும் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. ஸோ அந்த மாதிரி திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் அவர் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி வந்து பார்த்தோன்னா பயணிச்சதா கிடையவே கிடையாது. நீங்க அவருடைய எல்லா பேட்டிகளையும் வந்து பார்த்தோன்னா பாருங்க. நாங்க டிஎம்கேக்கு ஒரு துணையா வந்து பார்த்தோன்னா இருக்கோம். நான் கூட்டாட்சி தத்துவத்தெல்லாம் விரும்பவே இல்லை. ரீசெண்டாக பேசுறதே பாருங்க, எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குறேன்னாங்க, என்னென்னவோ சொல்லி பார்த்தாங்க, என்னென்னவோ ஆசை வார்த்தையெல்லாம் காட்டி வந்து பார்த்தோன்னா மயக்க வந்து பார்த்தோன்னா பார்த்தாங்க. ஆனால் எதற்கும் நான் வந்து பார்த்தோன்னா மயங்கவே வந்து பார்த்தோன்னா கிடையாது. நான் டிஎம்கே கூட தான் கடைசி வரைக்கும் அறிவாளிய கொத்தடிமையாக வந்து பார்த்தோன்னா இருப்பன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவரே ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஆனால் அவர் அப்படி சொல்லியும் வந்து பார்த்தோன்னா அவர் கம்யூனிட்டியை சார்ந்த வந்து பார்த்தோன்னா இந்த ஷெட்யூல்டு கேஸ்ட் பீப்புள் அவரை எப்படி தலைவனாக ஏற்றுட்டு அவர் கூட போறீங்க, அப்படி போகும்போது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான வந்து பார்த்தோன்னா விடுதலை கிடைக்கும், என்ன மாதிரியான அரசியல் அங்கீகாரம் வந்து பார்த்தோன்னா கிடைக்கும். ஏன் ஷெட்யூல்டு கேஸ்ட்ல இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு கார்ல ஏன் வந்து ஷெட்யூல்டு கேஸ்டோட வந்து பார்த்தோன்னா அந்த கட்சியோட கொடி மட்டும்தான் இருக்கணுமா, ஏன் தேசிய கொடி வரக்கூடாதா, அவங்கள ஒரு எம்எல்ஏ ஆகக்கூடாதா? இவ்வளோ பேசக்கூடிய வந்து பார்த்தோன்னா திரு தொல் திருமாவளவன் அவர்கள் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர் கூட்டாளி கூட்டணியா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அவருடைய கூட்டாளியான மரியாதைக்குரிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயர் கிட்ட கேட்கலாம்ல, எனக்கு தனி தொகுதி வேண்டாம் பொது தொகுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம்ல. கேட்க முடியாது, பொது தொகுதியை கொடுக்கவும் வந்து பார்த்தோன்னா மாட்டாங்களே. ஸோ அப்போ ஷெட்யூல்டு கேஸ்ட்ல இருந்து ஒன்று ஆதி திராவிட ஷெட்யூல்டு கேஸ்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா ஆதி திராவிடர்ல இருந்தோ இல்லை ஷெட்யூல்டு கேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததியர் எஸ்சிஏ இந்த ரெண்டு கம்யூனிட்டியில இருந்தோ இல்லை scheduled caste tribal community. So அப்போ என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷெட்யூல்டு ட்ரைபல் எஸ்டி, எஸ்சி, எஸ்சிஏ இந்த அதாவது பழங்குடியினர், ஆதி திராவிடர், அருந்ததியர் இந்த மூணு கம்யூனிட்டியில இருந்தோ, இல்ல நரிக்குறவர் கம்யூனிட்டியில இருந்தோ, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொரத்தை கம்யூனிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா குறவன் கொரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டியில இருந்தோ, இவங்களா தாழ்த்தப்பட்ட ஒரு முத்திரைக்குள்ள இருக்கக்கூடிய இந்த கம்யூனிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா இருந்து யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராகவோ இல்ல இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டராக வந்து பார்த்தோன்னா ஆகும்போது மட்டும்தான் இந்த தாழ்த்தப்பட்ட கம்யூனிட்டியில வந்து பார்த்தோன்னா இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் வந்து பார்த்தோன்னா கிடைக்கும். அவர்கள் திருப்பி அடிக்கக்கூடிய ஒரு காலங்கள் வந்து பார்த்தோன்னா நிச்சயமாக உருவாகும். ஸோ நான் ஃபைனலாக சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயங்கள் தான், கடவுளே ஜாதி வந்து பார்த்தோன்னா பார்க்கவே இல்லை. நான் கும்பிடக்கூடிய என் முருகப்பெருமானே ஜாதியை பார்க்கவே இல்லை. எனக்கு தேவர் தாத்தாவை பிடிக்கும் பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவருடைய ஆன்மீகம் வந்து பார்த்தோன்னா பிடிக்கும். அதுக்காக நான் எந்த இடத்துல ஜாதி வெறினா மாறன்தே வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. பர்சனலாக வந்து எனக்கு நிறைய பேர் கேட்பாங்க, நான் ஏர்போர்ட் போனாலும் சரி கோயிலுக்கு போனாலும் சரி என்னை பா பார்த்த உடனே கேட்கறது, சார் நீங்கள் தேவர் கம்யூனிட்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்களே. ஏன் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறேன்னு, இல்லை உங்களுடைய அந்த பட்டை திருநீர், அதுக்கப்புறம் இந்த முடி, அந்த ஸ்பீச்சு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தாடி, அந்த மீசை, இதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மதுரை ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேவர் கம்யூனிட்டியாக தான் அப்படின்னு ஒரு விஷயங்கள் கேட்பாங்களே. நான் ஜாதியை சொல்கிறதுக்கு முன்னாலே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. இந்த பெருமை கிடைச்சதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, நான் தேவர் தாத்தாவே என்னுடைய மானசீக வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு கடவுளா ஒரு குருவா வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கிட்டு, ஜாதிக்காக கிடையவே கிடையாது. அவர் எந்த இடத்துலயா ஜாதி பத்தி பேசியிருந்தார் அப்படின்னா நான் ஜாதிக்குள்ள போகவே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டேன். அவரை நான் ஃபர்ஸ்ட் வணங்க வந்து பார்த்தீங்கன்னா மாட்டேங்களேன். அவருடைய ஆன்மீகம் எனக்கு பிடிக்கும், அவருடைய தேசப்பற்று எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும். அதுக்காக அவரை மட்டும் தான் பிடிக்குமா? காமராஜர் தாத்தாவும் எனக்கு பிடிக்கும், ரெட்டமலை சீனிவாசன் தாத்தாவும் பிடிக்கும், தீரன் சின்னமலை தாத்தாவும் பிடிக்கும், பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இம்மானுவேல் வந்து பார்த்தீங்கன்னா சேகரன் அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒண்டி வீரனும் பிடிக்கும், வீரபாண்டிய கட்டபொம்மனையும் பிடிக்கும், புலிதேவனும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும். ஸோ மருது பாண்டிய சகோதரர்களையும் வந்து பார்த்தோன்னா பிடிக்குங்களே. ஸோ நான் தெளிவான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயத்துல வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. இங்க மிக முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள், இங்க எல்லாருமே இந்துக்களா ஆர்கனைஸ் வந்து பார்த்தோன்னா ஆகணும். இப்போ இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறாங்கல்ல, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடந்து முடிஞ்சோடனே பாருங்க, என் கம்யூனிட்டில இருந்து இவ்வளோ பேர் இருக்காங்க, எனக்கு இவ்வளோ சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா தரணும், இதை கோஷம் போடுறதுக்காக தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்தணும்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறவங்க எல்லாரும் கத்திட்டு இருக்காங்க. கூட சேர்ந்து மதம் வாரிய கணக்கெடுப்பும் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துங்க. எவ்வளோ இந்துக்கள் இருக்காங்க அப்படின்றது தமிழ்நாட்டில் தெரியணும். இந்தியாவுல எவ்வளோ இந்துக்கள் இருக்காங்க, தமிழ்நாட்டில் எவ்வளோ இந்துக்கள் இருக்கான்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியணும். அவர்களுக்கு உண்டான வந்து பார்த்தீங்கன்னா பிரதிநிதித்துவம் வந்து கொடுத்துருக்காங்களா அப்படின்றத அதையும் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுங்களேன். திரும்ப சொல்ற ஒரே ஒரு விஷயங்கள், ஜாதிய பாகுபாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாம ஒரு நல்ல சமுதாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி வழங்க ஃபர்ஸ்ட் நீங்க நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மனநிலைமையோடு வந்து பார்த்தீங்கன்னா இருங்க. இங்க ஜாதி வந்து சோறு போட போறது வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் உழைச்சாதான்.
இது நீங்க அல்லாவை கும்பிடுங்க, இல்ல இயேசுவை கும்பிடுங்க, இல்ல வந்து பார்த்தோன்னா சிவனை கும்பிடுங்க, யாரை கும்பிட்டாலும் சரி, எல்லாரும் உழைச்சா மட்டும்தான். அதே மாதிரி இந்த தாழ்த்தப்பட்ட கம்யூனிட்டியில வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் நான் சொல்ற வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு வந்து பார்த்தோன்னா வேண்டுகோள், ஒரே ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு வேத மந்திரம் நான் சொல்றேன். சும்மா வந்து பார்த்தோன்னா இந்த சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தோன்னா சைனா போட்டுட்டு நாங்களாம் இந்த பரம்பரை நாங்கள் திருப்பி அடிப்போம் இதை மட்டும் வந்து பார்த்தோன்னா சொல்லாமல், மீசையை மட்டும் முறுக்கி விட்டு வந்து பார்த்தோன்னா இல்லாமல், இல்லை மாட்டு மாமிசத்தை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போட்டு, இல்லை இந்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா திட்டிட்டு இந்த மாதிரி மட்டும் பண்ணாம ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு வந்து பார்த்தீங்கன்னா நினைங்க. தமிழ்நாட்டு அரசு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மினிஸ்டரா வருவேன், நான் ஒரு எம்எல்ஏவா வந்து பார்த்தீங்கன்னா வருவேன், நான் ஒரு டெப்டி சிஎம்மா வருவேன், நான் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டரா வருவேன், நான் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டரா வந்து பார்த்தீங்கன்னா வருவேன் அப்படின்னு நீங்க நினைச்சாதான் உங்களுடைய சமுதாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்றி அமைக்க முடியும். உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா இந்த இழிவான இந்த எஸ்சின்ற இழிவான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்நிலையை மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா அமைக்க முடியும். நீங்க வாங்க எஸ்சின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அடிக்கிறான்ல, உங்களை தாழ்த்தப்பட்டவன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கறான்ல, உங்களை அவமானப்படுத்துறான்ல, உங்களை ஒதுக்கி வைக்கிறான்ல, இந்த எஸ்சி கம்யூனிட்டில வந்து பார்த்தீங்கன்னா இருந்து, இந்த எஸ்சிஏ கம்யூனிட்டில இருந்து, இந்த எஸ்டி கம்யூனிட்டில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் சீஃப் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க, ஒரு அம்மா சீஃப் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா வரட்டும், வந்து உட்காருங்க, வந்து உட்காந்து மாத்துங்க. நீங்க நாங்களா எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது, நாங்க எம்பிசி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாத்துங்க. மாத்த முடியாதா என்ன? மதம் மாறிக்கிறாங்கல்ல, அதே மாதிரி ஏன் ஜாதி வந்து பார்த்தீங்கன்னா மாறிக்க கூடாதா என்ன? இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்குங்க. அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியால இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லயோ இல்ல வந்து யூடியூப்லயோ இல்ல வேற ஏதாவது ஃபேஸ்புக்லயோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்களா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இது அது பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் அப்படின்றது மட்டும் புலம்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இல்லாம ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வாங்க. ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா மாறும். மற்ற வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டிக்காரங்களும் யாரும் வேண்டி விரும்பலாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் இந்த கம்யூனிட்டியில பிறக்கல. எந்த கம்யூனிட்டியா வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் சரி, நல்லா புரிஞ்சுங்க, யாரை வேண்டி விரும்பலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கவே இல்லை. எல்லாருமே மனிதர்கள், எல்லாருமே இந்துக்கள். இந்துக்களா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ் ஆகுங்க. ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் திரு மோகன் பகவத்ஜி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவார், இந்துக்களா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஒற்றுமையா இருங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் சொல்லியிருப்பாருங்களே. ஸோ அதனால இந்துக்களா ஒற்றுமையா இருங்க. நீங்க இந்துக்களா ஒற்றுமையா இருக்கும்போது மட்டும்தான் மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகும். இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கடைசி வரைக்கும் நீங்கள் அடிமையாகவே இருக்க வந்து பார்த்தீங்கன்னா வேண்டியதான். அடிமையா இருக்கணுமா மாற்றத்தை நோக்கி போகணுமா அப்படின்றத நீங்க வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிக்கோங்க. ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வாங்க. ஒரு ஷெட்யூல்டு கேஸ்ட் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு எம்பிசி பொண்ணை கேளுங்க, யார் கொடுக்க மாட்டேன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவானா? அவனுக்கு தேவை அவன் பொண்ணு நல்லா வாழணும், அவன் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்பான். நான் சிஎம்க்கு மருமகன் வந்து பார்த்தோன்னா, நான் சிஎம் உடைய வந்து பார்த்தோன்னா மாமனாரு, நான் சிஎம்க்கு பொண்ணு கொடுத்துருக்கேன், நான் பிஎம்க்கு பொண்ணு கொடுத்துருக்கேன், நான் மினிஸ்டருக்கு பொண்ணு கொடுத்துருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா நினைப்பானு.
ஸோ அதை நோக்கி வந்து பார்த்தோன்னா நகருங்க. நான் என்னை கேட்டால் வந்து பாருங்க, நான் அதை தான் வந்து பார்த்தோன்னா சொல்லுவேன். அதை நோக்கி வந்து பார்த்தோன்னா நகருங்க. இல்லைன்னா இங்கே எந்த ஒரு பெரிய மாற்றத்தை வந்து பார்த்தோன்னா உண்டு பண்ண முடியாது. மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நிச்சயமாக எல்லாமே மாறும். மேலே இருக்கவங்க கீழே வருவாங்க, கீழே இருக்கவங்க வந்து பார்த்தோன்னா மேலே போவாங்க. இந்த சூழ்நிலைகள் உருவாகும் போது இங்கே பெரிய இறை அதிசயங்கள் வந்து பார்த்தோன்னா நடந்தே தீரும். மனிதர்களை மனிதர்களாக பார்க்கக்கூடிய, கடவுளுக்கு முன்னால் அனைவரும் சமம்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய சூழல் நிச்சயமாக உண்டாகியே தீரும். ஏன்னா அந்த